எல்லோருக்கும் வணக்கம். உங்களுக்கு அரசு வேலை வேணுமா? அதுக்கு ரொம்ப கடுமையாக உழைக்கணும். Aatchiyar Kalvi சார்பில் காலையில் 3:33க்கு கடைசி ஒரு வருஷமாக கிளாஸ் வந்து எடுத்தோம். அதோட அவுட்புட் என்ன அப்படிங்கிறத இப்போ நானே உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ ஆட்சியர் கல்வியோட குரூப் 4 டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸு அவர் வந்து பார்த்திங்கன்னா ரேங்க் நம்பர் 14 வந்து எடுத்திருக்காரு. ஓவரால் ரேங்கில் 170 வந்து எடுத்திருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவர் முழுக்க முழுக்க நம்ம ஆட்சியர் கல்வியோட புத்தகத்தை வந்து படிச்சிருக்காரு. ஆட்சியர் கல்வியோட புத்தகத்தையும் நம்ம கொடுக்கக்கூடிய வழிகாட்டலையும் சரியாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக 100% வெற்றி பெற முடியும். ஸோ அந்த வெற்றியாளோட ஃபீட்பேக்கை நீங்களே கேளுங்க.
எது படிக்கணும் எதுவுமே தெரியாமல் இருந்தாங்க. ஜஸ்ட்டு நான் உங்களுடைய வழிகாட்டுதல் மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் சொன்ன மாதிரி சாட் ஜிபிடி, கூகுளு, அந்த மாதிரி இப்போ உங்கள் புக்ஸில் உள்ள சப் டாபிக்ஸு இதை பேஸ் பண்ணியே நானாக ஓனாக நோட்ஸை ப்ரிப்பேர் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை நீங்கள் கொடுத்த நோட்ஸை வச்சு கோரிலேட் பண்ணி படிக்கிறதா இருக்கட்டும். You are really grateful person. உங்கள் வழிகாட்டுதல் நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் ரீச் ஆகணும், அதுவும் என்னுடைய ஆசை. இங்கே எல்லாருக்கும் வழிகாட்டணும். நீங்கள் இதே மாதிரி நம்ம எல்லாருக்கும் இந்த தமிழ்நாடு ஃபுல்லாகவே நீங்கள் ஒரு வழிகாட்டியாக இருக்கணும் சார். ஒரு ஒண்டர்ஃபுல்லான ஒரு டீச்சர் நீங்கள். Thank you.
So இது வந்து ஆட்சியர் கல்வியை பின்பற்றினா, சரியான முறையில் ஆட்சியர் கல்வியோட வழிகாட்டலை பின்பற்றினீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி உண்டு. ஸோ நீங்களும் ஆட்சியர் கல்வியில் இணைஞ்சு சிறப்பான முறையில் படியுங்க. ஸோ ஏதேனும் தகவல் வேணும்னா ஆட்சியர் கல்வியோட நம்பர் 9500399670 இந்த நம்பரை கால் பண்ணி காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.